தாயுமானவர் திட்டத்தால் அதிகாரிகளே வீட்டிற்கு வந்து ரேஷன் பொருட்களை வழங்குவது பெரும் உதவியாக இருப்பதாக மக்கள் நெகிழ்ச்சியடைந்துள்ளனர். நீலகிரியில் தாயுமானவர் திட்டத்தின் மூலம் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் பொருட்களை கூட்டுறவுத்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பொதுமக்களின் வீடுகளுக்கே சென்று வழங்கி வருகின்றனர். இதற்கு இருளர் பழங்குடியின மக்கள் வரவேற்பு தெரிவித்ததுடன் செலவு குறைந்து இருப்பதாகவும் வயதான மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும் உதவியாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
பண பிரச்சனைனால கொஞ்சம் ஜாஸ்தி, ரேஷனுக்கெல்லாம் போக முடியாது. இப்போ இந்த திட்டத்தினால வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்துலேருந்து எங்களுக்கு அந்த ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அந்த இது இல்லாட்டி நாங்கள் வேலைக்கு போய் வேலையிலேருந்து வந்து ரேஷன் கடைக்கு போய் அப்போ எடுத்துகிட்டு வரணும், வாங்கிட்டு வரணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த மாதத்துலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க நான்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.